பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாயின். அம்மா பாத். அன்பார்ந்த அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, அஷ்ஷைக் இஸ்ஹாக் ஹசன் அப்பாசி அவர்களுடைய ஒரு வீடியோ கிளிப் சம்பந்தமாக நாங்கள் பேசி வருகின்றோம். அந்த வீடியோ கிளிப்பிலே அவர் நான்கு தலைப்புகள், நான்கு விடயங்கள் பற்றி பேசியிருந்தார். அதிலே இரண்டு விடயங்களுக்கு நாங்கள் பதில் சொல்லியிருக்கின்றோம். அதிலே முதலாவது விடயம்தான், இந்த சூஃபித்துவ தரீக்காவாதிகளுடைய திக்ரு மஜ்லிஸ்களிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த திக்ருகளை அவர்கள் ஓத மாட்டார்கள், அவர்கள் வேறு ஏதாவது தான் ஓதுவார்கள் என்பதான ஒரு வாதத்தை முன்வைத்திருந்தார். அந்த வாதம் முற்றிலும் பிழையானது, அது பொய்யானது என்பதை நாம் நிரூபித்தோம். அதே போன்று திக்ரு செய்யும் பொழுது ரகசியமாகத்தான் திக்ரு செய்ய வேண்டும், சப்தமிட்டு திக்ரு செய்யக்கூடாது என்ற ஒரு வாதத்தை முன்வைத்தார். அந்த வாதமும் பிழையானது, அது பொய்யானது, மார்க்கத்திலே அவ்வாறான சட்டம் கிடையாது என்பதையும் நாங்கள் தெளிவுபடுத்தியிருந்தோம்.
அல்லாஹ்வுடைய அல்லாஹ் என்ற பெயரை என்ன சொல்கிறார்கள்? ஆ அல்லது ஹூ. அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், வலில்லாஹில் அஸ்மாஉல் ஹுஸ்னா. மனிதர்களை அடை அறிந்து அறிந்து கொள்ளுங்கள், அல்லாஹ்வுக்கு அழகான பெயர்கள் இருக்கின்றன. ஃபதுஊஹு பிஹா, அழகாக அழையுங்கள் அல்லாஹ்வை. வதருல்லதீன யுல்ஹிதூன ஃபீ அஸ்மாஇ, அல்லாஹ்வுடைய பேரிலே திரிவுபடுத்துகின்றவன், அல்லாஹ்வுடைய பேரை மாற்றம் செய்கின்றவன், இவனை என்னிடம் விட்டு விடுங்கள் அல்லாஹ் சொல்கிறான்.
மூன்றாவதாக அவர் வை வைக்கக்கூடிய வாதம்தான் அல்லாஹு தாலா என்ற பெயரை திரிவுபடுத்தி இவர்கள் ஆ அஹ் என்று ஹூ என்று திக்ரு செய்கின்றார்கள், இவ்வாறு திக்ரு செய்வது கூடாது என்ற வாதத்தை முன்வைக்கின்றார். அதாவது ஷாதுலியா தரீக்கத்தில் தரீக்காவிலே ஹதராவிலே என்ன செய்வார்கள், ஆ என்று அல்லது அஹ் என்று திக்ரு வைப்பார்கள். இவ்வாறு திக்ரு வைப்பது கூடாது, இது அல்லாஹு தாலாவுடைய திருநாமத்தை திரிவுபடுத்துவதாகும் என்பதான ஒரு வாதத்தை முன்வைக்கின்றார். இதிலே ஆரம்பமாக நாங்கள் ஒரு விடயத்தை சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம். அதாவது தனக்கு தெளிவில்லாத விடயங்களிலே மூக்கை நுழைக்காமல் இருப்பது சிறந்தது என்பதை கூறிக்கொள்ள விரும்புகின்றோம். அவ்வாறான விடயங்களை பற்றி பேசி மூக்கை உடைத்துக் கொள்வதை விட தனது கௌரவத்தை பாதுகாத்துக் கொள்வது சிறந்தது என்பதை மீண்டும் ஒரு மீண்டும் ஒரு முறை ஞாபகப்படுத்துகின்றோம். எனவே அந்த அடிப்படையிலே மௌலவி இஸ்ஹாக் ஹசன் அப்பாசி அவர்கள் ஒரு அப்படியான ஒரு செயலைத்தான் செய்திருக்கின்றார்கள். அதன் காரணமாக அவர் சம்பந்தமில்லாத விடயங்களை எல்லாம் பேசுகின்றார். இதிலே நாங்கள் இன்னொரு விடயத்தையும் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றோம். அதாவது பத்து வருடங்களுக்கு முன்னர் நாங்கள் ஒரு இந்த ஆ அகுது என்று திக்ரு செய்வது சம்பந்தமாக ஒரு நூலை வெளியிட்டிருக்கின்றோம். அந்த நூலிலே அதை அரபியிலேயும் தமிழிலேயும் ஆங்கிலத்திலேயும் நாங்கள் வெளியிட்டிருக்கின்றோம். இந்த நூலிலே ஆ அஹ் என்று திக்ரு செய்ய முடியும் என்பதற்கான பலமான ஆதாரங்களை நாங்கள் முன்வைத்திருக்கின்றோம். ஆனால் பத்து வருடங்கள் கடந்தும் இன்னும் இதற்கு யாருமே மறுப்பு தெரிவிக்கவில்லை என்பதை நாங்கள் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம். இந்த அஷேக் இஸ்ஹாக் ஹசன் அப்பாசி அவர்களுக்கு நாங்கள் சவாலாக விடுகின்றோம். நீங்கள் இவ்வாறு ஆக ஆக திக்ரு செய்வது கூடாது, அது தடை செய்யப்பட்டது என்று நீங்கள் சொல்வீர்களே ஆனால் நாங்கள் உங்களுக்கு பகிரங்கமாக சவால் விடுகின்றோம். நீங்கள் அந்த புத்தகத்திலே எழுதப்பட்ட விடயங்கள் பிழையானது, அது மார்க்கத்துக்கு அப்பாற்பட்டது என்பதை உங்களுக்கு தைரியம் இருந்தால், திராணி இருந்தால் நீங்கள் நிரூபித்து காட்ட வேண்டும் என்பதை ஆரம்பத்திலேயே நாங்கள் சவாலாக விடுகின்றோம். எனவே அந்த அடிப்படையிலே இந்த ஆக ஆக என்று திக்ரு செய்வதற்குரிய காரணங்களை, ஆதாரங்களை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். முதலாவதாக இந்த தரீக்காவாதிகள், ஷாதுலியா தரீக்காவை சார்ந்தவர்கள் ஆக ஆக என்று திக்ரு செய்கின்றார்கள். அவர்கள் என்ன பொருளிலே என்ன கருத்திலே அதை திக்ரு செய்கிறார்கள் என்று அவர்களுக்கு தான் தெரியும். எனவே அதை தெரிந்துதான் நாங்கள் பேச வேண்டுமே தவிர அதை அறியாமல் பேசக்கூடாது என்பதை நாங்கள் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம். எனவே அந்த அடிப்படையிலே இந்த ஆ அல்லது அஹ் என்று திக்ரு செய்வதை மூன்று பொருள்கள் அடிப்படையிலே அதை நாங்கள் செய்கின்றோம். அதிலே முதலாவது பொருள்தான், அதாவது ஒரு மனிதன் இறை தியானத்திலே உச்ச நிலையை அடையும் பொழுது அவனுடைய இரு இருதயத்திலிருந்து அவனுடைய நெஞ்சிலிருந்து வெளிப்படக்கூடிய சத்தம்தான் இந்த ஆ அல்லது அஹ் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இவ்வாறான ஒரு கருத்து இருக்கிறது என்பது இதே மார்க்கத்திலே வலியுறுத்தப்பட்ட ஒரு விடயமாக இருக்கின்றது. அல்லாஹு தாலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து சொல்கின்றான், இன்ன இப்ராஹிம ல அவ்வாஹுன் ஹலீம். இதிலே இந்த அவ்வாஹ் என்ற வார்த்தைக்கு நாங்கள் சொன்ன இந்த பொருள் இருப்பதாக, அதாவது ஒரு ஈமானிய உணர்வு அதிகரிக்கும் பொழுது நெஞ்சிலிருந்து வெளிப்படக்கூடிய ஒரு சத்தம் என்ற கருத்தை அரபு அகராதிகளிலே சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த வசனத்துக்குரிய அநேகமான திருக்குர்ஆன் விரிவுரைகளிலேயும் இந்த கருத்து சொல்லப்பட்டிருக்கின்றது. இவை அனைத்தையும் நாங்கள் எமது நூலிலே மிக தெளிவாக சொல்லியிருக்கின்றோம். இது முதலாவது விடயம். இரண்டாவதாக ஹதீஸிலே சொல்லப்பட்டிருக்கின்றது, இந்த அனீன் என்று சொல்லக்கூடிய, அதாவது முணங்குவது என்று சொல்லக்கூடிய இந்த அனீன் என்று சொல்லக்கூடிய இந்த, அதாவது ஒரு நோயாளி நோயுற்றிருக்கும் பொழுது அவர் சொல்லக்கூடிய அந்த ஆ அஹ என்று சொல்லக்கூடிய வார்த்தை இது அல்லாஹ்வுடைய திருநாமங்களிலே ஒன்று என்று ஒரு ஹதீஸிலே சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த ஹதீஸ் சம்பந்தமான ஹதீஸுடைய தரத்திலே பிரச்சனை காணப்பட்டாலும் அதை சில அறிஞர்கள் ஹசன் என்று சொல்லியிருக்கின்றார்கள், அல்லது ஆக குறைந்தபட்சம் அதை லைஃப் என்று சொல்லியிருக்கின்றார்கள். இதை யாராவது மௌலு என்று சொல்ல வருவார்களே ஆனால் நாங்கள் அதை ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. அது அதை நாங்கள் இந்த ஹதீஸு லைஃபான அல்லது அதை விட கூடிய இது ஹசனான தரத்தை சார்ந்தது என்பதை நாங்கள் நிரூபிக்க தயாராக இருக்கின்றோம். எனவே அந்த அடிப்படையிலே அது வந்து அவ்வா அப்படியான அந்த கருத்திலே சொல்வதும் இது மார்க்க முறைகளுக்கு உட்பட்டது என்பதை நாங்கள் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம்.
அடுத்தது மூன்றாவதாக இந்த ஆக ஆக என்பது சுரியானி பாசையிலே அது அல்லாஹு தாலாவை தான் குறிக்கும். இவ்வாறு சுரியானி பாசையை அரபு அல்லாத வேறு மொழிகளிலே திக்ரு செய்ய முடியும் என்பதற்கான ஆதாரங்களையும் நாங்கள் எங்களுடைய நூல்களிலே மிக தெளிவாக சொல்லியிருக்கின்றோம். எனவே இந்த கருத்திலே தான் நாங்கள் இதை பாவிக்கிறோமே தவிர மௌலவி இஸ்ஹாக் அப்பாசி அவர்கள் சொல்வது போல இது திரிவுபடுத்தல் அங்கே கிடையாது. அல்லாஹ் என்ற சொல்லை நாங்கள் சுருக்கித்தான் திரிவுபடுத்தித்தான் ஆக என்று சொல்கிறோம் என்று சொல்லக்கூடிய இந்த வாதம் பிழையானது என்பதை நாங்கள் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம். அதே போன்று ஹூ என்று திக்ரு செய்யக்கூடிய வளமை காணப்படுகின்றது. இது ஹூ என்று சொல்லும் பொழுது எங்களுடைய உள்ளத்திலே அவன், நாங்கள் திக்ரு செய்யக்கூடிய உள்ளத்திலே அவன் அவன் என்று நாங்கள் திக்ரு செய்கிறோம். அதாவது இந்த ஹூ என்று சொல்லும் பொழுது அது அங்கே அல்லாஹு தாலா அவன் அவன் என்று சொல்லி அல்லாஹு தாலாவை தான் குறிக்குமே தவிர அது பொருள் அல்லாத பொருள் இல்லாத ஒரு விடயம் அல்ல. இது மார்க்க அடிப்படையிலே கூடும் என்பதை இஸ்லாமிய உலகத்திலே வாழ்ந்த பல அறிஞர்கள் சொல்லியிருக்கிறார்கள் என்பதையும் நாங்கள் தெளிவுபடுத்தியிருக்கின்றோம். எனவே அந்த அடிப்படையிலே இந்த இஸ்ஹாக் ஹசன் அப்பாசி அவர்கள் வைத்த இந்த வாதம் ஆக ஆக திக்ரு செய்வது சம்பந்தமாக அவர் வைத்த வாதம் முற்றிலும் பிழையானது. அது அவருடைய சுய கருத்து. அவருடைய கருத்துக்கும் திக்ரு செய்யக்கூடிய சாதுலா தரிக்கத்துகளுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. அவர் ஒரு பொய்யான ஒரு பிழையான கருத்தை தான் முன்வைக்கின்றார். ஏனெனில் அவரை அவருடைய பயானை கேட்பவர்கள் அந்த ஏகத்துவவாதிகள் என்று அடையாளப்படுத்திக் கொள்ளக்கூடியவர்கள் எதையுமே திருப்பி கேட்க மாட்டார்கள். என்ன பொய்யை சொன்னாலும் நம்பக்கூடியவர்கள். அந்த தைரியத்திலே மௌலவி அவர்கள் இவ்வாறான உணர்வுகளை சொல்லிக் கொண்டிருக்கின்றார். அது அல்லாமல் இதற்கு எந்த விதமான அடிப்படையும் கிடையாது என்பதை நாங்கள் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம். அந்த அடிப்படையிலே மௌலவி இஸ்ஹாக் அப்பாசி அவர்களிடத்திலே நாங்கள் சவாலாக மீண்டும் ஒரு முறை சவாலாக சொல்கின்றோம். அந்த ஆக ஆக என்று திக்ரு செய்ய முடியும் என்று நாங்கள் வெளியிட்ட அந்த புத்தகத்துக்கு உங்களுடைய உங்களிடமிருந்து நாங்கள் பதிலை மறுப்பை எதிர்பார்க்கிறோம் என்ற அந்த சவாலை மீண்டும் ஒரு முறை நாங்கள் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம்.